ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, வரும் பௌர்ணமியில் நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்று சொல்லவே இந்த திருச்செந்தூர் முருகன் காத்திருக்கின்றேன். என் செல்லப்பிள்ளையே, என்னை நிராகரித்து விடாதே. ஆகவே உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் அளவோடு இருந்தால் நீ நலமோடும் சுகமோடும் வாழலாம். முயற்சிக்கு ஏது தடை என் செல்லமே? யார் தடை போட்டாலும் அது ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்பது போல்தான் முயற்சி செய்யும் மனிதனின் தீவிரத்தை விசாலப்படுத்தும். அப்படிப்பட்ட உன்னுடைய முயற்சியானது யாராலும் ஜெயிக்க முடியாது. வெற்றியின் உச்சக்கட்டம் அங்குதான் வெளிச்சம் போட்டு காட்டும். அப்பொழுது எதிர்படும் தடைகளை தகர்த்தெறியலாம். தகர்ப்பதற்கான வழிமுறைகள் எல்லாம் நன்றாக அனுபவத்தின் மூலம் தெரிந்துவிடும். ஆதலால் தயக்கம், பயம், கோபம் எல்லாமே விடைபெற்றுவிடும் உன்னிடத்திலிருந்து. எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகி போனால் நேர்மறை சக்தி நம்மை ஆக்கிரமித்து கொள்ளும். நேர்மறை சக்தி கூட, அந்த சக்தி கூட கூட நம் கருமையும் தெளிவடையும். நாமும் நிதானமான மனநிலைக்கு வந்து விடுவோம். மனது செம்மையானால் எந்த செயலையும் சிறப்புடன் செய்து முடிக்க முடியும் அல்லவா? அப்பொழுது உன்னுடைய முயற்சி நல்லதொரு பலனை அளிக்கும். அந்த முயற்சியால் நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவது உறுதியாகும் அல்லவா? வாழ்க்கையில் நம்மை விட பலர் பலர் சிறப்பாக வாழலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நம்மை விட பிறரால் சிறப்பாக வாழ்ந்துவிட முடியாது. அதற்கு உறுதுணையாக இருப்பது என்ன தெரியுமா? முயற்சி. உதிக்கும் சூரியனை போல வாழ்வு விடியட்டும். நல்லதொரு பௌர்ணமி அன்று உனக்காக இந்த முருகப்பெருமான் நல்லதொரு வழிகளை சொல்கிறேன். உனது விழிகள் திறக்கட்டும், எண்ணங்கள் மலரட்டும். அன்பை பிச்சை எடுக்கக்கூடாது என் செல்லமே. அதேபோல்தான் அக்கறையை கேட்டும் வாங்கக்கூடாது. காதலை கெஞ்சி பெறக்கூடாது. உணர்வுகளை புரிய வைக்கக்கூடாது. ஒவ்வொரு முறையும் அன்பை நிரூபித்து கொண்டே இருக்க முயற்சி செய்ய வேண்டாம். அது தற்கொலையை விட கேவலமானது. அன்பானவர்களுக்காக இறங்கி போவது தவறில்லை. நம்முடைய அன்பு யாருக்கு புரியாததோ அவர்களிடமிருந்து விலகி போவதும் தவறில்லை தானே. எதையும் மனம் விட்டு பேசாத வரை எல்லாம் மனம் அழுத்தம்தான். எதையும் மறைக்க முயற்சித்து நிம்மதியை இழக்க வேண்டாம்.
அதை அப்படியே விட்டுவிடு, காலம் மாற்றிவிடும். ஒரு பிரச்சனையின் ஆயுள் பெரும்பாலும் அதைவிட பெரும் பிரச்சனை வரும் வரைதான். அதேபோல்தான் என் செல்லமே, அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று வாழ ஆரம்பித்தால் அப்பவே உன் நிம்மதி உன்னை விட்டு போய்விடும். தூக்கி விட்டவரை மறக்காதே, தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைக்காதே. ஒரு பிரச்சனை என்றால் சூழ்நிலையை மட்டும் நினைக்க வேண்டாம். சில நாய்கள் வேஷமிட்ட நரிகளின் சூழ்ச்சியாக கூட இருக்கலாம் என்பதை மறந்து விடாதே. ஆகவே பொறுமை பொறுமை வாழ்க்கையில் மிக மிக அவசியம். அதேபோல்தான் வார்த்தையில், வாழ்க்கையில், நீ செல்லும் வாகனத்தில் கூட பொறுமை மிக அவசியம்தான் என் செல்லமே. தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறல்ல. ஆனால் ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதுதான் தவறு. இந்த பிரபஞ்சத்தில் வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் அவர்களால் நமக்கு எந்த பயனும் இல்லைதானே. பக்குவம் என்பது யாதெனில் புரிந்து கொள்வதோ புரிய வைப்பதோ இல்லை. வாயை மூடிக்கொண்டு உன்னுடைய வேலையை பார்ப்பதேதான் பக்குவம். அதே சமயத்தில் உன்னுடைய உறவுகள் உன்னை தூக்கியிருந்தால் வருத்தப்படாதே என் செல்லமே. அவர்கள் முன் வாழ்ந்து காட்டு, மகிழ்ச்சியாக நிம்மதியாக. அதுதான் வாழ்க்கை. அதேபோல் எதையும் பொறுமையோடு தேடு, பொறாமையோடு தேட வேண்டாம். அதிகம் அன்போடு நடந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அந்த இடத்தில் உன்னை அடிமையாக்கி விடுவார்கள். அழுகையும் சரி, சோகமும் சரி, உன்னை ஏமாற்றியவர்களுக்காகத்தான். ஆகவே அந்த அழுகையான கண்ணீரை சிந்தாதே என் செல்லமே. குடும்பம் என்பது ஒரு குருவிக்கூடு. பிரிப்பது எளிது, இணைப்பது கடினம். சில உறவுகள் உன்னுடன் இருந்தாலே போதும், மனசுக்கு சந்தோஷமாகவும் உனக்கு தெம்பாகவும் இருக்கும். அதேபோல்தான் மிகப்பெரிய சொத்து எதுவென்றால், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாத, எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லும் ஒரு உறவுதான் மிகப்பெரிய சொத்து. ஆகவே ஆனந்தமாக வாழ வாழ்க்கை ஆடம்பரமாக தேவையில்லை. அன்பானவர்களுடன் நம்முடன் இருந்தாலே போதுமே அல்லதானே, ஆடம்பரமே தேவையில்லை. மண்ணில் இறக்கப் போகிறோமே தவிர மீண்டும் ஒன்றாக யாரும் பிறக்கப் போவதில்லை. ஆகவே இந்த பூமியில் வாழும்போது பிரியாமல் சொந்த பந்தங்களோடு இருப்பதுதான் ஒரு பெரிய வரம். குடும்பம் என்பது ஒரு கடவுள் நமக்காக பூமியில் ஏற்பாடு செய்திருக்கும் சொர்க்கம். அன்பிடம், அன்பின் பிறப்பிடம், மகிழ்ச்சியின் இருப்பிடம், பாசத்தின் வளர்ப்பிடம், பக்குவத்தின் காப்பிடம் அது குடும்பம் தானே என் செல்லமே. நல்ல குடும்பம் என்பது வரவுக்கு மிஞ்சி செலவு செய்யாமல் இருப்பதாகும். தனித்து நிற்கும்போது தான் தெரியும் உறவுகளின் அருமை. அருகில் இருக்கும்போது நமக்கு தெரிவதில்லை. சில குற்றங்களை மன்னிப்பதாலும் பல குறைகளை மறப்பதாலும் தான் இன்னும் உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது.
தூரத்து பச்சையாய் சில உறவுகள் அழகா அதன் உறவுகள் தூரத்து பச்சையாய் சில உறவுகள் அதன் அழகே எட்ட வைத்தும் ரசிப்பதுதான். நம் பசி அறிந்தே பசியாற்றுபவள் அம்மா, தன் பசி மறந்தே பசி போக்குபவன் அப்பா. ஆகவே நாணலை போல எனக்குள்ளேயே வளர்ந்திடுவோம், தூண்களைப் போல ஒற்றுமை காத்திர நின்று விடுவோம். நாமே அடைமழையாக பெய்யும் சந்தோஷம்தானே. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா? நீ விரும்பும் லட்சியத்தை அடைய ஓயாது உழைப்பதை உழைத்து கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்வு சுடர்விட்டு பிரகாசமடையப் போகிறது. என்னுடைய கருணையால் கர்ம வினைகளின் தாக்கங்கள் படிப்படியாக குறைந்து எந்த தீமையும் அண்டாமல் உன்னை காப்பாற்றுவேன். இனி உன் வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய். விரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாமல் இரு. உன் கஷ்டமான நேரத்தில் கைவிட்டவர்களை நினைத்து குழப்பாமல் அவர்கள் வியக்கும்படி வாழ வேண்டும். அவர்கள் வியக்கும்படி வாழ வேண்டும் என்ற மனதைரியத்தோடு எல்லா வேலைகளையும் முயற்சி செய்து கொண்டே இரு. பிறகு உன் வெற்றி பாதைக்கு உன்னை கைப்பிடித்து இந்த முருகப்பெருமான் உன்னை அழைத்துச் செல்வேன். நீ இழந்த அனைத்தையும் நீ பெறுவதற்கு உறுதுணையாக இருப்பேன். விரைவில் நல்லதொரு நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இந்த பௌர்ணமி தினத்தன்று நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்று சொல்ல இந்த முருகப்பெருமான் காத்திருந்தேன் என்று சொன்னேன் அல்லவா? நான் சொல்வதை எல்லாம் கேட்டுவிட்டு நிராகரித்து விடாதே. உனக்கான ஒவ்வொரு செயல்களாகத்தான் சொல்லியிருக்கிறேன். சற்று கவனமாக நான் சொல்வதை கேட்டால் நீ இழந்த அனைத்தையும் பெறுவதற்கு நான் உறுதுணையாகவும் இருப்பேன். விரைவில் பல அதிசயங்களும் நடக்கும். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.